அனைவருக்கும் வணக்கம். drsj HotTv வரவேற்கின்றேன். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, aloevera juice, சோற்று கற்றாழை மற்றும் நெல்லிக்காய் ஜூஸ். இது எதுக்கு பயன்படுதுன்னா, ஒரு அற்புதமான குளிர்ச்சி ஊட்டி, வெப்பம் அகற்றி, குறிப்பாக இந்த கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய வேனல் கட்டிகள், குடல் எரிச்சல், சிறுநீர் கடுப்பு, வயிறு எரிச்சல் இருக்கிறவங்க, பெண்கள் வெள்ளைப்படுதல் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வெப்பம் அகற்றி மற்றும் குளிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு பானம். எனவே இந்த மாதிரி இந்த கோடைக்கால பிரச்சனை இருப்பவர்கள்லாம் ஏற்கனவே ஒரு 5 பொருட்கள் எப்படி நம்ம கோடை காலத்தில் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். லாஸ்ட்டாக அதையும் போய் பாருங்கள். இதில் இந்த சிம்பிள் aloevera juice எப்படி நம்ம செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம். வாங்க ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரிப்பரேஷன் பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இப்போ சோற்று கற்றாழை என்கிற குமரி கற்றாழை எடுத்து நன்கு சுத்தம் பண்ணிக்கொள்ளணும். ஏனென்றால் இது மிகுந்த கசப்பு மிக்கது அப்படிங்கிறதுனால மேல் தோல், அடித்தோல், பக்கவாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தோலும் நீக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சோற்று பகுதி மட்டும் நம்ம ஜூஸ்க்காக எடுத்துக்கிறோம். இந்த சோற்று கற்றாழை சுத்தம் பண்ணுறது ஒரு பெரிய ஒரு வேலையெல்லாம் கிடையாது. 2 நிமிஷத்தில் அதை பண்ணிடலாம். சோற்று கற்றாழையினுடைய மேல் சுவருக்கு அடியில் லேசான பச்சை நிறம் இருக்கும். அந்த பச்சை நிறமும் சேர்த்து போகிற அளவுக்கு கொஞ்சம் டீப்பாக சுத்தம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கசப்புத்தன்மை தெரியாது. இன்னும் சொல்லணும்னா சோற்று கற்றாழையினுடைய உள் சுவர் முறையாக நம்ம அதை சுத்தம் பண்ணோம் அப்படின்னா, இதில் இதை நீங்கள் எதுவுமே போடாமல் அப்படியே கடித்து சாப்பிட்லாம். தேங்காய் சில்லு மாதிரி தான் இருக்கும். எந்த விதமான சுவை இல்லாமல் இருக்கும். கசப்பு எதுவுமே இருக்காது அந்த உள்புற சோற்று பகுதி மட்டும். அதனால் ஒரு 2 நிமிஷம் டைம் எடுத்து இந்த மாதிரி மெதுவாக அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு, சோற்று கற்றாழையுடைய உள் சோறை சோற்று பகுதி நல்லா வாஷ் பண்ண தண்ணியில் நான் ஒரு 10 முறைக்கு மேலே நல்லா ரன்னிங் வாட்டரில் அலசி இந்த மாதிரி தனியாக வச்சுருக்கிறேன். அதன் பிறகு நெல்லிக்காய் அற்புதமான காயக்கல்ப ஒரு ஒரு அருமையான ஒரு மருந்து. எல்லா நோய்களுக்கும் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் நெல்லிக்காயினுடைய பெரிய ஒரு மருத்துவ குணமே. அதனால் இப்போ aloevera ஜெல் போடும்போது, ஜூஸ் போடும்போது அதை மட்டும் தனியாக போடாமல் கூட அந்த நெல்லிக்காயை நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா பொடியாக நெல்லிக்காய் கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆளுக்கு குடிக்கணும்னா 2 நெல்லிக்காய் போடலாம். உங்கள் உள்ளங்கையில் 2 உள்ளங்கை அளவிற்கு சோற்று கற்றாழை ஜெல் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் திடமாக இருக்குன்றனால நல்லா பொடி பொடியாக நறுக்கி கொள்ளுங்கள். பிளெண்டரில் போடுறதுக்கு முன்னாடி பொடியாக நறுக்கிட்டு பிளெண்டரில் போட்டு கொஞ்சம் அந்த நெல்லி முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கொள்ளவும். இப்போது இதோடு கூட aloevera ஜெல் போடுறதுக்கு முன்னாடி இதை நெல்லிக்காய் மட்டும் முதல்ல ஒரு கொஞ்சம் பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜெல் போடுங்க. ஏன்னா அந்த வளவளப்பு தன்மை காரணமாக அந்த நெல்லிக்காய் சரியாக அரையாது, அதிக நேரம் எடுத்துக்கொண்டனால ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் மட்டும் தனியாக அரைச்சிட்டு அதன் பிறகு இப்போ எடுத்துகிட்டு அந்த aloevera ஜெல் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்ல உடல் குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறவங்க, உடல் சூடு, கால் எரிச்சல், கண் எரிச்சல், வயிறு எரிச்சல் இருப்பவர்கள், அல்சர் இருப்பவங்க, கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள், அதிகமாக விந்தணுக்கள் வெளியாகுது அப்படிங்கிறவங்க, ஸ்கின்ல வந்து பிளாக் டாட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க, முக பளபளப்பு இல்லாமல் இருக்கிறவங்க, இந்த வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய அதிகமான டீஹைட்ரேஷன், இது எல்லாத்துக்கும் அருமையான மருந்து இந்த aloevera நெல்லி ஜூஸ். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த நெல்லிக்காயினுடைய ஜஸ்ட் அதிகபட்சம் இதுக்கு எடுத்துகிட்ட டைம் பார்த்தீங்கன்னா, நான் அந்த மேக்கிங்க்கே இவ்வளோ நேரம் ஆகுது. முழுமையாக செய்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு 10 மினிட்ஸ் எனக்கு ஆச்சு. நேரம் கெட்டு நம்ம போடுறோமே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு ஜூஸ் கடையில் போய் ஒரு ஜூஸ் குடிக்கணும்னா, சாதாரணமாக ஒரு ஆப்பிள் ஜூஸ் குடிக்கணும்னா 70 ரூபா 80 ரூபா ஆகுது. இதை நெல்லிக்காய் வந்து 2 நெல்லிக்காய் சேர்த்தா ஒரு 10 ரூபா ஆகும். aloevera ஜெல் நம்ம வீட்டிலே இருக்கக்கூடியது தான். 10 ரூபாயில் அந்த ஜூஸை போட்டு முடிச்சிடலாம். ஆப்பிள் ஜூஸோட பல நூறு மடங்கு அதிகமான பெனிஃபிட் இருக்கக்கூடியது இந்த சோற்று கற்றாழை நெல்லி சாறு. அந்த சாறு எடுத்ததுக்கப்புறம் அதனுடைய பாற்று வந்து ரொம்ப துப்பியாக இருக்கும். ஸோ அதனால் அது குடிக்கும்போது டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறனால தான் நம்ம வடிகட்டி குடிக்கிறோம்.
இப்போது நம்ம aloevera amla juice ready. வாங்க சாப்பிடலாம். ஒரு சின்ன கசப்பு கூட இல்லை. நான் சுகர் எந்த இதுவும் ஆட் பண்ணல. அப்படியே நீங்கள் சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நெல்லிக்காயோட சுவை மட்டும் தான் தெரியும், aloevera சுவை இதில் தெரியாது. ஏன்னா நெல்லிக்காய் சுவை வந்து aloevera வந்து டாமினேட் பண்ணிடும். வேணுங்கிறவங்க நேச்சுரல் சுகர் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரை அல்லது ஹனி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. But better to take without sugar என்னை பொறுத்து. நம்ம ஹெர்பல் ஜூஸ்லாம் எல்லாம் எடுத்திங்க அப்படின்னா எந்த இனிப்பு சுவையவே நீங்கள் தேடாமல் அந்த கலக்கிற பொருட்களுக்கு என்ன சுவை இயல்போ அந்த சுவையிலே குடிக்கிறது தான் நல்லது. எனவே சுகர் கலக்காம தான் நான் கொடுக்குறேன். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.